அதிமுக காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் அண்ணா ஆட்டோ ஓட்டுநர் நலசங்க ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அண்ணா ஆட்டோ ஓட்டுநர் நலசங்கம் சார்பில் வண்டலூர் ரயில்வே கேட் அருகே திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக சீதா செல்லப்பாண்டியன் முன்னாள் அமைச்சர், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் மேற்பார்வையில் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட கவுன்சிலர் கஜா என்கிற கஜேந்திரன் ஏற்பாட்டில் அண்ணா ஆட்டோ ஓட்டுநர் நலசங்க திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் நாவலூர் முத்து மற்றும் முக்கிய பொறுப்பாளர்களின் முன்னிலையில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மளிகை பொருட்கள், 10 கிலோ அரிசி மற்றும் சீருடைகள் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வழங்கப்பட்டன. மேலும் அதிமுக சார்பில் வழங்கப்பட்ட நலத்திட்ட உதவிகளுக்கு ஆட்டோ ஓட்டுநர்கள் மன நெகிழ்ச்சியுடன் நன்றியினை தெரிவித்தனர். இதனை அடுத்து ஆட்டோ ஓட்டுநர்கள் அதிமுகவில் உறுப்பினர்களாக இணைந்தனர். மேலும் அதிமுக சின்னம் பதித்த ஸ்டிக்கர்களை செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கவுன்சிலர் கஜா என்கிற கஜேந்திரன் ஆட்டோவில் ஸ்டிக்கர்களை ஒட்டினார். மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் விதத்தில் சங்க பேரவை செயலாளர் பாஸ்கர், எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் வனஜா துளசிதாஸ், மாவட்ட கழக இணை செயலாளர் காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய அம்மா பேரவை இணை செயலாளர் வேதகிரி, குரோம்பேட்டை பல் மருத்துவர் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் விதத்தில் கழக உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.